ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 20/5/2024 26/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்கு. இந்த வாரத்தில் வந்து தமிழ் 11, ஆங்கிலம் 24/5/2024 அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் 4 ராசிகளை கடந்து போறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 22ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய 22/5/2024 அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் நரசிம்மருக்கு பானகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். 23ஆம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், விசாக நட்சத்திரம் 6 நட்சத்திர பிரிவாக இருக்கும். அதனால் வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை கொடுக்கக்கூடியது. திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்னாலும், அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும், அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும், வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்சை பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே. ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ள உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 24ஆம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர், அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர். சனி பகவானின் நட்சத்திரம், அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி. இந்த வாரத்தில் 26/5/2024 அன்னைக்கு சதுர்த்தி, சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து 4வது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவிச்சு எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார். ஒரு 9 பிரதட்சணம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்புல் மாலை போடுங்க, ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்க, ஒரு 9 தோப்புகரணம் போடுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில், அந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. விநியோகம் பண்ணுறதுக்கு பண்ணுங்க, அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதமாக. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சினா உங்களுடைய PDF போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 20/5/2024 26/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 8ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார். 8ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்காருனே மறைஞ்சு போயிருக்காரு அப்படின்னா இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனுடைய மற்றொரு வீடுன்னு சொல்லக்கூடியது ரிஷபத்தில் அவர் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதனே 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால எல்லா விதமான சௌக்கியங்களும் வரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். திடீர் பணவரவு வரும். ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா ஆட்சி பெற்ற சனி பகவான் மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதும் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு கேந்திர திரிகோணாதிபதினு சொல்லக்கூடியவர், அதிபெரும் யோகர்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ஏன்னா துலாத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் அவர். அதனால் சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு இப்போ கொடுத்தே தீர்வார். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக வந்துருக்கு. இப்போ ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வரப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவானோட சேர்ந்து ராகு பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தூக்கத்தில் பிரச்சனைகள் வரும். கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதை தவிர வந்து உங்களுடைய மடாதிபதிகளை போய் சேவிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மடாதிபதிகள், அதை தவிர வந்து உங்களுடைய சித்தர்கள், யோகிகள் இந்த மாதிரியான இடத்திற்கு போய் சேவிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இந்த வாரம் இருக்குது. அதாவது சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு 3 கிரகங்கள் இருக்கிறது விசேஷம். 3 கிரகங்களும் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாகவும் 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கறதுனாலும், அதாவது 8ஆம் அதிபதியில் 8ஆம் அதிபதி சுக்கிரனும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாகவும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வேலை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 20/5/2024 26/5/2024 வரலும் உண்டான வாரத்தில் 20ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதும் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால மன கிளேசங்கள் வரும், தூக்கத்தில் பிரச்சனை வரும், தூங்க முடியாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அதாவது 20ஆம் தேதி மாலை 5:30 மணியிலிருந்து 23ஆம் தேதி காலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 10ஆம் அதிபதி ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது 23ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி காலை ஒரு 11, அதாவது 25ஆம் தேதி காலை ஒரு 11:30 மணி வரலும் இருக்கார். 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 2ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், எதை தொட்டாலும் பணம் வரும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 3ஆம் இடத்துல போகிறது ரொம்ப விசேஷம். முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். 25ஆம் தேதி கார்த்தால 11:30 27ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 4:30 மணி வரலும் இருக்கார். இந்த துளாராசிக்காரர்கள் வெள்ளித்திரை, சின்னத்திரை இந்த மாதிரியான திரையில் இருக்கிறவங்க, ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் வர்றவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த துணி நெய்யக்கூடியவர்கள், வெள்ளை துணி, பட்டு துணி இதெல்லாம் நெய்யக்கூடியவர்கள், பாதாம், அதாவது இந்த பாதாம், பிஸ்தா இந்த மாதிரியான இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பன்னீர் விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர இந்த பாலை திரித்து பன்னீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பன்னீர், அதை தவிர வந்து கோவா இதெல்லாம் விற்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பன்னீர் நான் சொன்னது ரோஸ் வாட்டரும் சரி, அதை தவிர பன்னீர்னு சொல்லக்கூடியது பாலை திரித்து செய்யக்கூடிய பன்னீர், அந்த பால் நிட வரக்கூடியது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் தாயாருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குங்குமப்பூவும் திராட்சை பழம் மற்றும் திராட்சை பழம்ன்றது உலர்ந்த திராட்சையும், அதை தவிர பாதாம் பருப்பும் உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு வாங்க. ஒரு நல்ல ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்கார்.